ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நாம் கேள்விப்பட்டிருப்போம், நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம் என்று பெரியவர்கள் சொல்லியுள்ளார்கள். ஆனால் இப்பொழுது நாம் வாழும் வாழ்க்கையில் பார்க்கும்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களே இங்கு அதிகமாக காண்கின்றோம். ஏனென்றால் அவர்களை நாம் குறை சொல்ல முடியாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையை அவர்களை மாற்றி அமைக்கின்றது. அதனால் நாம் நாமாக வாழலாம். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.